கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. அவர் கீழே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பார்க்குறாங்க, என்னங்க நீங்கள் இப்படி தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புறாங்க. இல்லை சார், நான் வந்து நீங்கள் வரீங்கிற ஒரே காரணத்துக்காக ரியா வந்தா சார், நான் தான் ரியான்னு சொன்னான், நான் அவளை கட்டி போட்டு வச்சிருந்தேன். பின்னாடிலேருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இது மாதிரி என்ன கட்டையால் இது மாதிரி பண்ணிட்டு தூங்க வச்சுட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர், என்னது நீங்கள் சொல்கிறது வந்து சரியில்லையா அப்படின்னு சொல்லும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து வராங்க. அவங்க வந்து வண்டியிலேருந்து இறங்குறாங்க. என்ன ஆச்சுன்னு அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. வந்தது ரியாட்ட தான், நீங்கள் வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறீங்கன்னு கார்த்திகிட்டையும் என்கிட்டையும் சொல்லியிருந்தீங்க. அப்போனா நீங்கள் கொடுத்தீங்க, ஆனால் கடைசியில் உங்களை பின்னாடியிலேருந்து அடித்தது யாராக இருக்கும்? அப்போனா வந்தது ரெண்டு பேர். நீங்கள் யார் என்ன ஏதுன்னு பார்த்தீங்களா? இல்லை சார், ஃபேஸ்லேருந்து என் டேராக வந்து கவர் பண்ணியிருந்தாங்க, எனக்கு என்னன்னே தெரியல. நல்ல வேளை இவங்ககிட்டேருந்து தப்பிச்சிட்டோம், இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி ரியாவும் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவும் குடுகுடுன்னு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. நல்ல வேளை நீ வந்த, இல்லாட்டி நான் அவ்வளோதான் தெரியுமா, உன்னால் நானும் மாட்டியிருப்பேன். இல்லை இல்லை, நீ மாட்டியிருந்தனா ஐஸ்வர்யா என்னையும் சேர்த்துல போட்டு விட்டுருப்ப, அதுக்காக தான் நான் காப்பாற்றுறேன். போகும்போது வந்து அவங்க பையிலேருந்து அந்த ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஆதாரம் இன்னொரு காப்பி இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுருக்கேன் சாருங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ கவரேஜ் பண்ணவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரியாவை பிடிச்சிருக்கணும், ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ மாட்டலான்னு என்ன இன்னொரு வாட்டி மாட்டுவாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யா வந்து அவங்க அப்பாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க விஸ்வநாத்கிட்ட. அப்பா நான் இப்போ இங்கே போக போகிறேன்ப்பா, அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. என்னம்மா சொல்கிறேன், அவங்களுக்கு பிரச்சனையா? நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, அவங்க வந்து எனக்கு வந்து உடம்பு முடியாதப்ப ஆறுதல் வந்து சொன்னாங்க, கடைசியில் அவங்களுக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க நல்லபடியாக தேடி வரணுமா, அவங்களுக்கு காப்பாற்றிட்டா ஒரு சுயநலமும் இருக்குது. என்னப்பா அது சுயநலம்? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களம்மா, அந்த சுயநலம் தான், மற்றபடி வேறு என்னமா இருக்க போகுது? இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தான், உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிற இதில் எனக்கு என்ன வேணான்னு சொல்ல வைக்க தோணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வநாத் ஒரு பக்கம் ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தீபா அபிராமி அம்மாவுக்கு ஒரு பக்கம் முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது சரி நம்ம எதுவாக இருந்தாலும் பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த பரிகாரம் வந்து பண்ணணும், வரியா உதவி செய்ய வரியா? என்னது அந்த பரிகாரம் வந்து செய்ய முடியா? என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? அதுக்கப்புறம் அந்த பரிகாரம் வந்து நீ செஞ்சேன்னு வச்சுக்கியேன், நான் தான் அந்த சாமியார்கிட்ட ஒன்று கூட்டிகிட்டு போனேன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவன் சாமியார், அவன் அவன் என்ன செய்ய சொன்னான் தெரியுமா? அவன் செஞ்சதை செஞ்சேன்னு வச்சுக்கியேன் அபிராமி அம்மா வந்து போக மாட்டாங்க, நீ தான் போவ. என்ன நினச்சிட்டு இருக்க? அப்புறம் உன்னால் எனக்கு தான் பிரச்சனையாகும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த சாமியார்கிட்ட உன்னை அனுப்பிச்சு வச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா சும்மா வந்து பேசுகிறாங்க. நீ போயிட்டனா அந்த இடத்துக்கு நான் வந்துடுவேன், கார்த்தியோட மனைவியா நான் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிச்சிருவேன் தான் அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் நம்ம ரம்யா சொன்னதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சரி இப்போதைக்கு வீடியோ ஆதாரமாக கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி நான் ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன் கார்த்தி, எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, பரிகாரம் பண்ணுறதை நினச்சி இல்லை உங்களை விட்டு பிரிய போகிறேன்னு நினச்சி தான் இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு முழு முழு காரணம் நான் மட்டும்தான், வேறு யாருமே காரணம் கிடையாது. அதனால் யாரையும் வந்து நீங்கள் திட்டக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரம்யா அந்த பரிகாரம் வந்து செய்யக்கூடாதுன்னு தான் கடைசி வரைக்கும் போராடினா என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு அத்தை வந்து காப்பாற்றணும்னா இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரில, நம்ம மேபி சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் ரம்யாட்ட வந்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. ரம்யா கேட்டோன்னா சந்தோஷம் தாங்களா அவங்களுக்கு, அப்படியா வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி தான் மனசில் நிற்கிறாங்க. ரம்யா வந்து உடனே வந்து தீபாவுக்கு வந்து அக்கறையாக இருக்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா என்ன பண்ணி வச்சிருக்க, நான் வந்து உன்னை திட்டி இது மாதிரி பரிகாரம் பண்ணாத, என்ன தான் நாலஞ்சு பேர் கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னால் நீ வந்து நான் தான் முழு மனசோட இந்த பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த பரிகாரத்துக்கும் மற்றவங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்க, இது எல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஏய் என்னடி எனக்கு உதவி செய்ய போறியா இல்லையா? உனக்கு உதவி செய்கிறத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தேவையில்லாமல் நீ வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து பட்டமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. முடியலையே, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, கார்த்திகிட்ட ஜஸ்ட் மிஸ்ஸும் மாட்டிருக்க வேண்டியது, நான் மட்டும் மாட்டியிருந்து ரியா மட்டும் வராமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், ஐயோ இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா மனசுலேயே பாட்டமாக இதை பற்றி யோசிச்சுட்டே இருந்ததுனால எவ்வளோ கோடி ரூபா சொத்தெல்லாம் அபிராமி அம்மா வந்து வச்சுருக்காங்க, இனிமேட்டு மூத்த மருமகளாக மீனாட்சிக்கு எனக்கும் தீபாக்கும் தான் பங்கு வந்து பிரியும், பங்கு பிரித்தாலே வந்து ஏகப்பட்ட கோடி சொத்து வரும், தேவையில்லாமல் வாலண்டரியாக வந்து சிக்க நினச்சேனே, இது மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் வேறு யாருமே என்னை மன்னிக்க மாட்டாங்க, அது மட்டும் தெல்ல தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா அதை நினச்சி நினச்சி அவங்க கொஞ்சம் டல்லாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏ ஐஸ்வர்யா என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தூக்கத்தில் ஏதோ வந்து புலம்பியிருக்காங்க போல இருக்கு, என்னை எதுவும் பண்ணிடாதரியா என்னை எதுவும் பண்ணிடாதரியாங்கிற மாதிரி கத்துறாங்க. அப்பன்னு பார்த்து என்னது ரியாவா, அப்போனா ரியாவை நீயும் சமீபத்தில் பேசிட்டு தான் இருக்கீங்களான்னு அருண் வந்து கேட்குறாங்க. ஏங்க ரியா வந்து என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன தொந்தரவு பண்ணுறா, கனவுல வந்து இது மாதிரி அத்தைக்கு என்ன பண்ணாலோ அதே மாதிரி தான் எனக்கும் பண்ணியிருக்கா, என்னது அத்தைக்கு பண்ணுற மாதிரியா, அவள் சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்கே, அவள் மாட்டியிருக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ல வந்து அவள் எஸ்கேப் ஆயிட்டா, இல்லாட்டி என்ன தெரியுமா ஆயிருக்கும் அப்படின்னு அருண் வந்து பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, மாட்டியிருக்க வேண்டியதா, கார்த்திகிட்ட பிடிபட்டிருப்பா, எப்படியோ வந்து எஸ்கேப் ஆயிட்டா அந்த இடத்துல. இன்னொன்று அவளை மாதிரியே இன்னொருத்தி வந்து இருந்தாதான் எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது. என்னங்க சந்தேகம், எனக்கு முடியல தெரியுமா, நான் காலையிலேருந்து வீட்டை விட்டு வெளியே போவே இல்லைன்னு சொல்லி சும்மா ட்ராமா ப்ளே பண்ணுறாங்க. என்னது முடியலையா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ரியா பக்கத்தில் நீ தான் நின்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அருண், ஆமாங்க நான் தான் நின்று, நானே முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னால் இங்கேருந்து ரெஸ்ட் ரூம் கூட ஏஞ்சி போக முடியல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் என்னங்க எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமாம் முடியாமல் தான் இருக்க, அப்போனா ரியாவுக்கு நீ ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இல்லை, ஓகே நீ போய் ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கொஞ்சம் வெளியில் வந்து வாக் போயிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா அந்த இடத்துல ஒரு பக்கம் பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அருண். அப்போனா இவ ஹெல்ப் பண்ணலனா அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணது யாராக இருக்கும், ஒன்றுமே புரியலையேடா. அப்போனா ரியாவை சுற்றி இருக்கிற சதி வேலைக்கெல்லாம் பின்னாடி வந்து இருக்கிறது யார், யார் வீட்டில் இப்போ ஒளிஞ்சிருக்கா, அவள் பத்திரமா இவ்வளோ நாள் இருக்கானா நிச்சயம் யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த ஒரு நபர் யாராக இருப்பா, நம்ம குடும்பத்தில் வந்து யார் இருப்பா, நிச்சயம் வந்து ஐஸ்வர்யா தான் செய்யணும், ஐஸ்வர்யாவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த சோப்பை வந்து பார்க்குறாங்க நம்ம அருண். என்னடா அது இவ புதுசு புதுசாக வந்து வச்சிருக்கா, தலானி கடையில் போய் சோப்பு வந்து வச்சிருக்காளேன்னு சொல்கிறாங்க. அந்த சோப்பில் தான் சாவி அச்சு வந்து இருக்கு போல இருக்கு. அதை பின்னாடி பார்த்துட்டா நிச்சயம் வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து மாட்டிப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, பின்னாடி திரும்பி வந்து பார்க்கல. இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில் வராங்க நம்ம ஐஸ்வர்யா. பார்த்தோட பேர் எதிர்ச்சியா பாட்டமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அட பாவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் கார்த்திகிட்ட மாட்டியிருக்க வேண்டியது, அதை நினச்சி நினச்சி தான் நான் இப்போ இப்படி இருக்கேன். இப்போ பின்னாடி மட்டும் திரும்பி பார்த்தா அப்புறம் அவ்வளோதான், என்னை வீட்டை விட்டு துரத்துறதுலேயே குறியாக இருக்காங்களே. ஐஸ்வர்யா உன்னை மாட்டி விட வேறு யாருமே தேவையில்ல, நீ ஒரு ஆளே போதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா அருண்கிட்ட என்ன சொல்லி அந்த சோப்பை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே பிடுங்குவாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.